ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது தேர்ஸ்டே காலையில். கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் அவ்வளோவா காற்று இல்லை. எப்போவுமே இந்த விளக்கு ஏற்றுறதுக்குள்ளே போதும்னு ஆகிடும். இந்த வருஷம் காற்று இல்லாத தொட்டு விளக்கு நல்லா நின்று எரியுது. காலையில் ஏஞ்சி வந்ததுமே ஃபஸ்ட்டாக வெளியில் போய் கோலம் போட்டு, அதுக்கப்புறமா வாசப்படிக்கிட்டேயோ துளசி செடிக்கிட்டேயோ தொடச்சி கோலம் போட்டு விளக்கேற்றிட்டேன். வெளியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி பூஜை ரூம்குள்ளவே போனேன். பூஜை ரூம்குள்ளே போனதுமே ஃபஸ்ட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நேற்று வச்சுருந்த பூ எல்லாமே மாற்றி திரி எல்லாமே மாற்றிட்டேன். பஞ்சபாத்திரத்துலேயும் டெய்லியுமே தண்ணி மாற்றுவேன். அப்புறமா நெய்வேத்தியத்துக்கு கூட பார்த்திங்கன்னா டெய்லியுமே நெய்வேத்தியம் மாற்றி வைப்பேன். இதெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றிட்டா அவ்வளோ ஒரு டிவைனாக இருக்கும். நான் காலையிலேயே பார்த்திங்கன்னா சாமி பாட்டு ஏதாவது போட்டு விட்டுடுவேன். கந்த சஷ்டி கவசம் இல்லாட்டி விஷ்ணு சஹஸ்ரநாமம் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன்னா நல்ல ப்ளசண்ட்டாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.